இன்றைக்கு வந்திருக்கிற உங்கள் வாழ்விலே தேவன் பலவிதமான திட்டங்களை வைத்திருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் நாம் பிறக்கும்போது நம்மை குறித்து என்ன திட்டம் நமக்கு தெரியாது. சொல்லுங்க, நான் இப்படித்தான் இருக்க போறேன்னு நம்மளால் சிறு வயசில் தீர்மானிக்க முடியாது. நீங்கள் சைனாவில், ஜப்பானில் சில முறைமைகள் வச்சுருக்கிறாங்க. தாய்லாந்தில் அந்த விஷயங்கள் எப்படி இருக்குன்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே என்ன செய்வாங்கன்னா, அந்த குழந்தைக்கு முன்பாக அந்த ஊரில் இருக்கக்கூடிய முக்கியமான சில பொருட்கள், அதாவது தொழில் சார்ந்த சில பொருட்களை முன்னாடி வைப்பாங்க. இப்போ டாக்டர்னா ஸ்டெத்தஸ்கோப்பு, இன்ஜினியர்னா அதுக்கேற்ற மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்டு, படிப்பு சார்ந்தவங்களுக்கு அதுக்கேற்ற மெட்டீரியல் வைப்பாங்க. அந்த குழந்தை தவழ்ந்து போய் எதை தேர்ந்தெடுக்குதோ அந்த விஷயத்தை அந்த குழந்தை செய்யும் சொல்லி அவங்களோட நம்பிக்கை இருக்குது. அதன்படியாகவே அவர்கள் அதை நோக்கி அந்த பிள்ளையை வளர்ப்பாங்க. இப்போ ஸ்டெத்தஸ்கோப் எடுத்துச்சுன்னா இந்த பிள்ளை டாக்டருக்கு, இந்த பிள்ளைக்கு விருப்பம் இருக்குது, அதனால இந்த பிள்ளை நான் டாக்டர் படிக்க வைப்போம் அப்படி சொல்லி புக்ஸ் எடுத்தாங்கன்னா அந்த பிள்ளை ஒரு டீச்சராகவோ ஒரு ப்ரொஃபஸராகவோ மாறும் சொல்லி அதுக்கேற்ற மாதிரி சொல்லுவாங்க. சரிங்களா? இப்படி அவங்க தேர்ந்தெடுப்பாங்க. ஆனால் அது எந்த அளவு சாத்தியமாக இருக்கும்னு நமக்கு தெரியாது. இன்றைக்கி நம்முடைய விருப்பங்களை பிள்ளைகள் மேலே வைக்கிறோம். நீ இப்படி ஆகணும், நீ இதை செய்யணும்னு சொல்லி நம்ம சொல்கிறோம், அப்படி தானே? ஆனால் அதையெல்லாம் எதனால அப்படி பார்த்தீங்கன்னா, நம்மளால் முடியலை அப்படின்ற ஒரு பெரிய பிம்பங்கள் இருக்குது. நான் தான் அதை அனுபவிக்க முடியல, பிள்ளையாவது அதை பெற்றுக்கொள்ளட்டுன்ற விருப்பங்களாக இருக்குது. ஆனால் பிள்ளைகளோட விருப்பங்கள் அதை தாண்டி வேறு ஒரு விஷயமா இருக்குது. இந்த ரெண்டையும் விட தேவ திட்டம் ஒன்று இருக்கு பாருங்க, அதுதான் நம்ம வாழ்க்கையில் நிறைவேறணும். சொல்லுங்க, என் விருப்பம் இல்லை, எங்கள் அப்பா விருப்பம் இல்லை, என்னை உண்டாக்கின ஏசப்பா விருப்பம் தான் என் வாழ்க்கையில் நிறைவேறணும். யாரெல்லாம் இப்படி சொல்ல விரும்புறீங்க? என் விருப்பம் இல்லை, என்னுடைய மனுஷனுடைய அப்பா விருப்பம் இல்லை, என்னை உண்டாக்கின இயேசு ஆகிய அப்பாவோட விருப்பம் தான் என் வாழ்க்கையில் நிறைவேறணும். இப்படி நம்ம விட்டு கொடுக்கும் போது நம்ம வாழ்க்கையில வேதம் சொல்லுது, நினைப்பதற்கும் செபிப்பதற்கும் அதிகமாக செய்ய வல்லவராக இருக்கிறார். இன்றைக்கும் பாருங்க, யோவான் 14ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனத்துல இந்த வசனத்தை வாசிக்க ஆரம்பிச்ச உடனே நமக்கு ஒரு விதமான காரியம் நம்ம இருதயத்தை வெளிப்படுது. வாசிப்போம்.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இப்படி வந்து உங்கள்கிட்ட யாராவது ஒரு வார்த்தை சொன்ன உடனே நீங்க உங்க இருதயத்தில் எப்படிப்பட்டதா இருக்கும்? பயப்படாம இருக்குமா? பயம் உருவாகும். ஏன், என்ன நடக்க போகுது, ஏதாவது பிரச்சனை எதுவும் நடக்க போதா? இப்ப யாராவது வந்து பயப்படாதீங்க, நான் ஒரு காரியம் சொல்ல போறேன்னு சொன்னீங்கன்னா நம்ம இருதயம் எப்படி இருக்கும்? ஐயோ என்னாச்சு சொல்லுங்க, இல்ல பயப்படாதீங்க, இன்னும் எது ஆச்சா அப்படின்ற நமக்குள்ள என்ன இருக்கும்? இன்னும் அதிக பயம் இருக்கும். ஆனா வேத வசனம் இப்படியாக ஆரம்பிக்கிறது, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. மரியாளை பார்த்த உடனே தேவதூதன் ஒரு வார்த்தை சொல்றாரு, கிருபை பெற்றவளே பயப்படாத.
அப்படியாக அப்படி சொன்ன உடனே மரியாள் ஒரு வார்த்தை சொல்றாரு, இந்த வாழ்த்துதல் எப்படிப்பட்டதோ. ஆக நம்மை ஒருவர் ஆசீர்வதிக்கும் போதும் சரி, நம்மை ஒருவர் தேற்றும் போது நமக்குள்ள ஒரு பயம் இருக்கு. திடீர்னு நம்ம ரோட்ல போய்கிட்டு இருக்கும்போது நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்பாங்க. நம்ம டக்குன்னு கேட்ட உடனே அது யார் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி பார்த்து அவர்களுக்கு கேட்ட மாதிரி பேசுவோம். ரோட்ல போறவங்க யதார்த்தமான மனிதனாக இருந்தா என்ன சொல்லுவோம், நல்லா இருக்குங்க அப்படின்னு போயிடுவோம். நம்ம மேலே ரொம்ப அக்கறை உள்ளவங்க, நம்ம மேலே கரிசனை உள்ளவர்கள் யாராவது இந்த வார்த்தையை கேட்டா, இன்னும் சொல்லப்போனா நம்ம அம்மா அப்பா நம்மளை ரொம்ப நேசிக்கிறேன்னு கேட்டால் நம்ம என்ன செய்வோம், உடனே நல்லா இருக்குன்னு சொல்லி போயிட மாட்டோம். அந்த அன்றைக்கு நம்ம இருக்கிற சூழ்நிலை சொல்லுவோம், ஏதோ இருக்கிறேங்க்கா, சொல்ல முடியல, நல்லா இருக்கிறேன்னு முழுசா சொல்ல முடியல அப்படின்ட்டு நம்ம அங்கலாய்ப்பை நம்ம வெளிப்படுத்துவோம். என்ன இப்படி சொல்றீங்க, ஆமா நல்லா இருக்கணும்னு முயற்சி பண்றேன், ஆனா சூழ்நிலை அப்படி இல்லையேக்கா அப்படின்னு நம்ம இருதயத்தில் இருக்கக்கூடிய வெளிப்பாடை நம்ம சொல்லுவோம். ஆனால் கிறிஸ்துவான இன்றைக்கு சொல்றாரு, நீ எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, நீ எந்த வேதனையோடு, எந்த துக்கத்தோடு, எந்த கண்ணீரோடு, எந்த கவலையோடு, எந்த தேவையோடு இருந்தாலும் பரவாயில்ல, ஆண்டவர் சொல்றாரு உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. எப்படிப்பட்ட வார்த்தை பாருங்க. ஐயோ என் இருதயம் கலக்கத்தில் இருக்கா? ஆமா, உங்க இருதயம் கலக்கத்தில் இருக்கு. நான் இதை எப்படி செய்ய போறேன், என் வாழ்க்கையில இந்த காரியத்தை எப்படி நான் செய்து முடிக்க போறேன், என் தேவைகளை எப்படி சந்திக்கப்பட போகுது என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கும் போது ஆண்டவர் உங்களிடத்தில் பேசுகிற ஒரு வார்த்தை தான். என்ன வார்த்தை? உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. இன்றைக்கு யார் இதை வார்த்தையை உங்களோட பேசுறா? உங்களையும் என்னை உண்டாக்கின தேவன் பேசுகிற, ஒரு மனுஷன் பேசல. அநேகர் சொல்றாங்க கவலைப்படாதேன்னு சொல்றாங்க. அப்படி சொல்லிட்டு அவங்க ஒரு சில நிமிஷங்கள் நம்மளை கடந்து போயிடுவாங்க. கவலைப்படாதீங்க, கவலைப்படாதீங்க, அந்த வார்த்தை நம்மை ஆறுதல் படுத்தாது. ஆனால் கிறிஸ்துவான ஒரு வார்த்தை இன்றைக்கு நம்ம கொடுக்கப்படுகிறது, உங்கள் இருதயம் கலங்காது இருப்பதாக. அல்லேலூயா. வாசிங்க அந்த வசனத்தை.
உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக. தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், என்னிடத்திலும் விசுவாசமாயிருங்கள்.
அப்ப என் இருதயம் கலங்காம இருக்கணும்னா நான் எதை செய்யணுமா? இயேசுவை நம்பணுமா? நீங்க எப்படிங்க என் இருதயம் கலங்காம இருக்கணும்னு சொல்லுவீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, உன் இருதயம் கலங்காமல் இருக்க வேண்டும் என்றால், அந்த கலக்கத்திற்கு பதில் தர வேண்டும் என்றால், அந்த கலக்கத்திற்கு நீ விடுதலையாக்கப்பட வேண்டும் என்றால், உன் குழப்பத்திலிருந்து தேவன் ஒரு தெளிவான வழிநடத்தலை கொடுக்க வேண்டும் என்றால் நீ யாரை நம்பணுமா? நான் கவலைப்படலைங்க, எனக்கு ஒருத்தர் ஃபைனான்ஸ் பண்றாருங்க, அவர் கொடுத்துருவாருங்க. நான் கவலைப்படலைங்க, எங்க அப்பா இருக்கிறாருங்க, பாத்துக்கிறவாருங்க. நான் கவலைப்படலைங்க, எங்க அம்மா இருக்கிறாங்க அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா அதையெல்லாம் ஆண்டவர் சொல்லலை. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, இவங்கெல்லாம் ஒருவேளை மாறிடுவாங்க. சில நேரங்கள் நான் இப்படி பார்த்துருக்கிறேன், ஒரு சிலர்கிட்ட உதவி கேட்டு போவாங்க. அந்த இடத்துல அவர்கள் சொல்லுகிற வார்த்தை, எங்க நேத்து வந்திருக்க கூடாதா, இன்னைக்கு நேத்து கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கொடுத்து விட்டேன், இப்ப காலையில வந்திருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்திருந்தீங்கன்னு கொடுத்துருப்பேன், இப்பதான் கொடுத்து விட்டேன்.
இதை நீங்க நாளைக்கு போய் கேட்டாலும் இதே டைலாக் தான் சொல்லுவாங்க. ஏன்னா நீங்கள் அவர்களை நம்புகிறீர்கள் என்று அவர்களுக்கு தெரியும். அந்த நம்பிக்கை பொய்ன்றதை நிரூபிக்கிறதுக்கு தான் அவங்க ஒவ்வொரு முறையும் என்ன சொல்லுவாங்க, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் கொடுத்துருப்பேன், அது முக்கியமான விஷயம் சொல்றீங்க, பிள்ளைக்கும் சொல்றீங்க, ஆஸ்திரிக்கும் சொல்றீங்க, படிப்புக்கும் சொல்றீங்க, நான் கொடுக்காம இருப்பேனா? அவங்க கொடுக்க மாட்டாங்க. அவங்க கொடுக்க வேண்டிய அவசியமும் இல்லை. அதை தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் தேவனிடத்தில் விசுவாசமாயிருங்கள், உங்கள் தேவைகளுக்காக மனிதரை நோக்கி நீங்கள் விண்ணப்பம் செய்யாதீர்கள். சொல்லுங்க, நான் என் தேவைக்காக மனுஷனை நோக்கி விண்ணப்பம் பண்ண மாட்டேன். உங்களுடைய எந்த தேவையா இருந்தாலும் நீங்க முதலாவது யாருக்கு தெரிவிக்கணும்? தேவனுக்கு தெரியப்படுத்துங்க. ரெண்டாவது வார்த்தை சொன்னாரு, என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள். சரியா 12 மணிக்கு முடிந்துரும். என்னிடத்திலும் விசுவாசமாய் இருங்கள் என்று சொல்லுகிறார். முதலாவது யார் அதை சொல்ல விரும்புறாரு? பிதாவுக்கு தெரியப்படுத்தணுமா. ரெண்டாவது யாருக்கு அதை வெளிப்படுத்தணும்? இயேசுவுக்கு வெளிப்படுத்தணும். அப்படின்னா ஊழியக்காரனுக்கு அதை வெளிப்படுத்தணும்னு சொல்றாரு. ஓகேங்களா? கர்த்தர் நல்லவர். ஏனென்றால் பிதாவினிடத்தில் பரிந்து பேசுகிற இயேசு நம்முடைய தேவைகளுக்காக சில நேரங்களில் நம்ம கற்பனைக்கு அப்பாற்பட்ட சில காரியத்தை நம்ம கேட்டுருவோம். இப்போ எங்க பக்கத்து வீட்டுக்காரவங்க அப்படின்னு வச்சுக்கிற வேணாம், என்னுடைய சகோதரி வச்சுக்கோங்க. என்னுடைய சகோதரி தான் பிள்ளைய வந்து ஒரு பெரிய ஸ்கூல்ல, பணக்கார ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க. என் பிள்ளையும் அந்த வீட்டுக்கு போகும்போது, அத்தை தம்பி எங்க எப்படி என்ன எங்கே படிக்கிறான்னு இந்த ஸ்கூலில் ஒரு பெரிய ஸ்கூலில் சொல்கிறாங்க. அந்த ஸ்கூலில் அவங்க வந்து இருக்கிற சூழ்நிலை சொல்கிறாங்க. இதையெல்லாம் அந்த பிள்ளை கேட்டுட்டு வந்து என்ன சொல்லுவோம், வீட்டுக்கு வந்தா என்ன சொல்லுவோம், டாடி அத்தை வீட்டில் மட்டும் தம்பி பெரிய ஸ்கூலில் படிக்கிறான், என்னையும் படிக்க வைக்க மாட்டீங்களா? நம்ம சூழ்நிலை ரொம்ப ரொம்ப ஒரு மோசமான சூழ்நிலை இருக்கும். நமக்கு அது சாத்தியமே இல்லாமல் இருக்கலாம். அப்போ நம்ம என்ன நினைப்போம், நம்ம பிள்ளைகிட்ட போய் ஆறுதல் சொல்லுவோம், இல்லைடா முடியலடா, நம்மகிட்ட இல்லைப்பா அப்படி சொல்லி அவனை ஆறுதல் படுத்துவோம். ஆனால் அப்படி செய்யறதுனால பிள்ளைகளை நீங்கள் தற்காலிகமாக தடுத்து வைக்கலாம். ஆனால் அதை காட்டில் மேலான ஒரு காரியம் உண்டு. இப்படிப்பட்ட காரியங்களை உங்கள் பிள்ளைகள் கேட்கும்போது நீங்கள் சொல்ல வேண்டிய ஒரு இடம் உண்டு. பிள்ளைகளிடத்தில் அல்ல, தேவ சமூகத்தில் போய் நீங்கள் அமர்ந்து, அப்பா என் பிள்ளைகளுக்கு நான் நல்லது செய்ய நினைக்கிறேன், ஆனால் என்னை விட அதிகமாக அதை நல்லது செய்யணும் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் செய்யுங்கப்பா சொல்லி அவரிடத்தில் நீங்கள் விண்ணப்பம் பண்ணும்போது நிச்சயமாய் அவர் அதை கேட்டருளுவார். உங்கள் தேவைகளை காட்டிலும் உங்கள் தேவன் பெரியவர். நீங்கள் தேவைகளுக்காக உங்கள் இருதயத்தை எப்பொழுது என்ன செய்யணும், முடக்குறீங்க. இது எனக்கு சாத்தியமாகாதுங்க, இது நடக்காதுங்க. இன்னைக்கு அநேகர் சொல்லிக்கிற ஒரு வார்த்தை இருக்கு, நினைச்சது கிடைக்கலன்னா கிடைச்சதை வச்சு வாழ பழகிக்கோ. வாழ்க்கை என்பது அட்ஜஸ்ட்மெண்ட்டு. ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யணும், அட்ஜஸ்ட் பண்ணி தான் இருக்கணும். ஆனால் நமக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்த ஒரு வார்த்தை என்ன இருக்கு, Christian life not a adjustment life, purely understanding life. நாம் எதையும் விட்டு கொடுத்து வாழ வேண்டியதல்ல, எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வோம் என்று நிச்சயத்தோடு வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை.
அப்ப தேவனிடத்தில் நீங்கள் கேட்கும் போது எப்படி இருக்குமா? விசுவாசமா கேட்கணுமா? ஏசப்பா என் பிள்ளைய சொல்லுங்க, என் பிள்ளைய இருக்கலே பெஸ்ட் ஸ்கூல்ல என்னால் படிக்க வைக்கணும்னு விருப்பம் என்னப்பா, அதை நீங்க செய்வீங்க. என் கம்பெனி இருக்கலே பெரிய கம்பெனி ஆகணும், அதை நீங்க செய்வீங்க. ஆண்டவரே என் குடும்பம் இருக்கலே உயர்வான மேன்மையை சந்திக்கணும், அதை நீங்க செய்வீங்கன்னு சொல்லி ஆண்டவர் சமூகத்தில் உங்கள் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நீங்க விண்ணப்பம் பண்ணும்போது அதை ஆண்டவர் என்ன செய்வாரு? நிச்சயமா சொல்லுங்க, நிச்சயமா ஆண்டவர் அதை கேட்டு செய்வார். வாசிங்க அடுத்த ரெண்டாவது வசனம்.
என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஒரு ஸ்தலத்தை உங்களுக்காக ஆயத்தம் பண்ண போகிறேன். நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு.
ஆமென். இப்படிப்பட்ட நினைவுகளை தேவன் நமக்கு கொடுக்கும்போது நமக்கு ஒரு கேள்வி இருக்கும், அது அவங்களுக்கு சாத்தியமாச்சு, நமக்கு எப்படி சாத்தியமாகும்? அவங்க கவர்மெண்ட்ல வேலை பார்க்குறாங்க, அவங்க பெரிய கம்பெனி வச்சிருக்கிறாங்க, அவங்களுக்கு இவ்வளவு பேர் உதவி செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பல விதமான கேள்விகள் இருக்கும். ஆண்டவர் சொல்றாரு, என் பிதாவினிடத்தில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு. உனக்கு ஒரு கிரியை உண்டுன்னா அவங்களுக்கு ஒரு கிரியை உண்டு. அவர்களுக்கு என்னால் செய்ய முடியும்னா உனக்கும் என்னால் செய்ய முடியும். உன்னுடைய வாசல்கள் அவருக்கு முன்பாக திறந்திருக்கிறது, உனக்கான கிரியைகள் அவருக்கு முன்பாக ஆயத்தமாக இருக்கிறது. நீ செய்ய வேண்டியதெல்லாம் ஒண்ணுதான், என்னது? தேவனிடத்துல விசுவாசமா இருக்கணும். நான் என்ன செய்யணுமா? தேவனிடத்துல விசுவாசமா இருந்த போதும் எனக்கான வாசல்கள், எனக்கான வழிகளை தேவன் என்ன செய்யறார்? எப்பொழுதும் ஆயத்தமா இருக்கிறார். ஒருவேளை இல்லப்பா நான் அவனுக்கு மட்டும் தான் செய்ய முடியும், உனக்கு செய்ய முடியாதுன்னு ஆண்டவர் என்ன செஞ்சுப்பாரு? என்ன விசுவாசமா இருக்க சொல்லியிருக்க மாட்டாரு. இங்க நீ விசுவாசமா இருக்கலாம் ஒரு பிரயோஜனம் இல்லை, நான் அவனுக்கு தான் செய்வேன்னு சொல்லி உலகத்தானை போல ஆண்டவர் நம்மளை புறக்கணிக்க மாட்டார். நிச்சயமாகவே என் பிதாவினிடத்தில் அநேக வாசனங்கள் இருக்கிறது சொன்னது போல தேவன் நமக்காக அநேக வாசனங்களை வைத்திருக்கிறார். வாசனம்னா அநேக வழிகள், அநேக இடங்கள், அநேக சூழ்நிலைகளை வைத்திருக்கிறார். நிச்சயமா விசுவாசிப்போம். மூன்றாவது வசனம் வாசிப்போம்.
நான் போய் உங்களுக்காக ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு நான் இருக்கிற இடத்திலே நீங்களும் இருக்கும்படி நான் மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்ளுவேன். நான் போகிற இடத்தை அறிந்திருக்கிறீர்கள், வழியையும் அறிந்திருக்கிறீர்கள் என்றார்.
ஆமென். இது எல்லாவற்றையும் தேவன் நமக்கு எதற்காக செய்கிறாரு? இந்த உலகத்தின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள விரும்புகிற நாம் உலகத்திற்கு அடுத்த ஒரு ஆசீர்வாதம் உண்டு, அதுதான் நித்திய ஆசீர்வாதம். சொல்லுவாங்களே, அதாவது ராஜானாலும் சரி, சாதாரண பிச்சைக்காரனாலும் சரி, மரிச்ச பிறகு எங்க போறான்? மண்ணுக்குள்ளதான் போறான். அவனுடைய வஸ்திரங்கள் ஒன்றையும் அவன் கொண்டு போவதற்கு அனுமதி இல்லை. வேதம் சொல்கிறது, யோபு சொல்றாரு, நிர்வாணியாய் பிறந்தேன், நிர்வாணியாய் கொண்டு போகப்பட்டேன். ஆக நமக்கு இந்த பூமிக்குரிய ஆசீர்வாதத்தை மாத்திரமல்ல ஆண்டவராக இயேசு நமக்கு தர விரும்புகிறது, நித்தியமான பரலோகத்தின் ஆசீர்வாதத்தை தர விரும்புகிறார். அநேகர் நினைக்கிறாங்க, நான் செத்தா எங்க போவேன்? இந்த நிச்சயம் அநேகர் கிடையாது.
இந்த எல்ஐசி பாலிசின்னு ஒரு பாலிசி இருக்கு. அந்த பாலிசியோடைய நீங்க விளம்பரங்கள் முன்னாடி பார்த்தீங்கன்னா வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் சொல்லி தான் விளம்பரமே வரும். ஆக நான் உயிரோடு இருக்கும்போது எப்படி வாழ நான் தீர்மானிக்கலாம், ஆனால் மரித்த பின்பு நான் எப்படி இருக்கேன்னு சொல்லி என்னால் தீர்மானிக்க முடியுமானா நிச்சயமாகவே முடியும். அதற்குத்தான் ஆண்டவர் சொல்றாரு, நீங்கள் பிதாவினிடத்தில் உண்மையா இருக்கும்போது பிதாவானவர் இம்மையிலும் மறுமையிலும் தேவன் உங்களை ஆசீர்வதிக்க வல்லவராக இருக்கிறார். ஆக இந்த உலகத்தின் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்ட அநேகருக்கு பரலோகத்தில் ஆசீர்வாதம் இல்லாம இருக்கிறாங்க. ஏன்னா மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் யாராலும் சொல்ல முடியுமா? யாருக்குமே சொல்ல முடியாது. ஆனால் மரணத்துக்கு அப்புறம் எப்படி இருக்க வேண்டும் என்று தீர்மானிக்கக்கூடிய தகுதி ஆண்டவர் யாருக்கு கொடுத்திருக்கிறாரு? நமக்கு கொடுத்திருக்கிறாரு. ஏனென்றால் நான் பிதாவின் பிள்ளைகளாக இருக்கும்படி. வாசிப்போம் 7ஆம் வசனம்.
என்னை அறிந்தீர்களானால் என் பிதாவையும் அறிந்திருப்பீர்கள். இது முதல் நீங்கள் அவரை அறிந்தும் அவரை கண்டும் இருக்கிறீர்கள் என்றார்.
ஆமென். நீங்கள் விசுவாசம் உள்ளவர்களாக, இந்த வேத வார்த்தை தான் இன்றைக்கு கிறிஸ்து, வார்த்தை தான் இன்னைக்கு இயேசு கிறிஸ்து, சரிங்களா? இந்த விசுவாசம் உள்ளவர்களாக இந்த கிறிஸ்துவான வார்த்தையை நீங்கள் விசுவாசித்தீர்களானால் நீங்கள் பிதாவையும் காண்பீர்கள் என்று வேதம் சொல்கிறது. பிதா என்றால் கிறிஸ்துவை பூமியிலே அனுப்பினவர். பிதா என்றால் இன்றைக்கும் நம்மை கண்ணோக்கி பார்த்து கொண்டிருக்கிறவர். இந்த கிறிஸ்துவானுடைய வார்த்தையின் மூலமாக நீங்கள் அவரை தரிசிக்க முடியும். நமக்கு தேவன் ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை வச்சிருக்கிறார். ஒன்னு இம்மை, இன்னொன்னு மறுமை. இம்மைக்குரிய ஆசீர்வாதத்துக்காக அநேகர் என்ன செய்றாங்க? சுய லாபத்துக்கான சில கிரியை செய்றாங்க. நீங்க உலகத்தான போய் பார்த்தீங்கன்னா, உலகத்தான ஆண்டவர் அறியாத பிள்ளைகள் நிறைய பேருக்கு உதவி செய்வாங்க, கொடுப்பாங்க, உணவு கொடுப்பாங்க, அன்னதானம் பண்ணுவாங்க. இதெல்லாம் செய்யறதுனால உங்களுக்கு என்ன கிடைக்கும்? பலன் கிடைக்கும். அந்த பலன் எப்படிப்பட்டதா இருக்கும்? பூமியிலே உங்களுக்கு நிறைவாயிரும். நீங்க உதவி செஞ்சு அந்த உதவியை நன்மையை பூமியில பெற்றுக்கொள்வீங்க. ஆனா ஆண்டவர் என்ன செய்யறாரு? நீங்கள் இம்மையில மாத்திரமில்ல மறுமையிலையும் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள விரும்புறாரு. இன்னைக்கு நம்ம பிள்ளைகள் சொல்லுவாங்க, நம்ம பிள்ளைகள் ஆசீர்வாதமா இருக்கிறதுக்கு நாம செய்யற நற்கிரியை தான் அவங்களுக்கு வேணும். சில நேரங்கள் நாம கஷ்டப்பட்டோம்னா அநேகர் சொல்லுவாங்க, உங்க அம்மா அப்பா செஞ்ச பாவம் நீங்க கஷ்டப்படுறீங்க சொல்லியிருக்காங்களா? அவங்க புண்ணியம் செஞ்சிருந்தா நீங்க நல்லா இருப்பீங்க. இந்த வார்த்தையை அப்படியே எடுத்துக்கொள்ளுங்க. உங்க பிள்ளைகளுக்கு இந்த வார்த்தையை சொல்லணும்னா நீங்க என்ன செய்யணும்? நீங்களும் புண்ணியத்தை செய்யணும். நீங்களும் அதற்கேற்ற வாழ்க்கையை வாழணும். ஒருவேளை நீங்கள் அப்படி வாழாது இருந்தீர்களானால் உங்க அம்மா அப்பா செஞ்ச பாவத்தின் நிமித்தமாக, கண்ணீர் நிமித்தமாக நீங்கள் படுகிற வேதனையை உங்க பிள்ளைகளுக்கு அது என்ன செய்யும்? அதுவும் கிடைக்கும். அதனால ஆண்டவர் சொல்றாரு, இன்றைக்கு நாம் இயேசுவை அறிந்தோமானால் பிதாவையும் அறிந்திருப்போம். நாம் இயேசுவை அறிந்து கொள்ளுவது போல நம் பிள்ளைகளுக்கும் இயேசுவை என்ன செய்யணும்? அறிவிக்கத்தக்கவர்களாய் நாம் இருக்க வேண்டும். அப்படியாக வாசிங்க 11ஆம் வசனம்.
11ஆம் வசனம்.
நான் பிதாவிலும் பிதா என்னிலும் இருக்கிறதை நம்புங்கள்.
நான் பிதாவிலும்
அப்படி இல்லாவிட்டால் என் கிரியைகளின் நிமித்தமாவது என்னை நம்புங்கள்.
ஆமென். ஒருவேளை நான் பிதாவை பார்த்தது இல்லைங்க, பிதா எப்படிப்பட்டவருங்க தெரியாது அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா, இந்த வார்த்தையை நீங்க விசுவாசிச்சு இந்த வார்த்தையை நீங்க செய்ய ஆரம்பிச்சீங்கன்னா அது உங்க வாழ்க்கையில என்ன இருக்கும்? கிரியையாய் வெளிப்படும். இப்ப வார்த்தையை தான் யாரு? இயேசு. சரிங்களா? இந்த வார்த்தையை யாரெல்லாம் விசுவாசிச்சு அதன்படி நடக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில ஆண்டவர் என்ன சொல்றாரு? அற்புதம் செய்வேன்னு சொல்றாரு. யாரெல்லாம் நம்ப போறீங்க? நான் இயேசுவை நம்புறேங்க. ஏன்னா இயேசுவால மட்டும்தான் நீங்க என்ன செய்ய முடியும்? பிதாவுடைய அன்பை பெற்றுக்கொள்ள முடியும். வாசிப்போம் 13ஆம் வசனம்.
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
ஆமென். இப்ப ஆண்டவர் என்ன பண்ற, என்ன கேட்டுக்கிறாரு? நீங்கள் இயேசுவின் நாமத்தினாலே எதை கேட்கிறீர்களோ. இப்ப இயேசுவின் நாமத்தை நீங்க சொல்லணும்னா நீங்க என்னவா இருக்கணும்? இயேசுவோட பிள்ளைகளா இருக்கணும். இப்படி சொல்றேன், உங்க பிள்ளைகளுக்கு உங்க கணவனாரு ஏதோ ஒரு பொருள் வாங்கிட்டு வர்றாரு. அந்த நேரத்துல பக்கத்து வீட்டுக்கார பையன் உங்க வீட்டுல இருக்கிறாரு. அந்த பொருளை வாங்கிட்டு வந்த பொருளை உங்க கணவனார் யாருக்கு கொடுப்பாரு? உங்க பிள்ளைகளுக்கு கொடுப்பாரா? உங்க வீட்டுல பக்கத்து வீட்டுக்கார பையன் இருக்கிறனால அந்த பையனுக்கு கொடுப்பாரா? ஏன் அந்த பையன் அங்க இருக்கிறானே, ஏன் கொடுக்க மாட்டாரு? அந்த பிள்ளைய சொல்லுவாங்க, அப்பா எனக்கு வாங்கிட்டு வந்தீங்களா, டாடி எங்களுக்கு வாங்கிட்டு வந்தீங்களா சொல்லி வேகமா வந்து கட்டி பிடிச்சு அதை வாங்கிக்கிடுவாங்க. பக்கத்து வீட்டுக்கார பையனால அப்படியே சொல்ல முடியாது. அவனை ஓடி வந்து டாடின்னு சொல்லி கேட்டா கொடுத்துருவீங்களா நீங்க? அப்படியே அந்த பையன் வருவானா? ஏன் வரமாட்டான்? அவனுக்கு அதை பெற்றுக்கொள்ளக்கூடிய உரிமை அங்க கிடையாது. இன்றைக்கு சொல்றாரு, நீங்கள் என் நாமத்தினாலே, இயேசுவின் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ. அப்படி கேட்கணும்னு நம்ம யாரா மாறணும் இன்னைக்கு சொல்லுங்க? நான் இயேசுவோட பிள்ளையா மாறணும். முதல் வார்த்தை என்னன்னா அவருடைய விசுவாசிக்கணும். ரெண்டாவது அவருடைய வார்த்தை என்னது? அவருடைய பிள்ளையா மாறணும். ஆண்டவர் எனக்கு அற்புதம் செய்யணும்னு யாரெல்லாம் நம்புறீங்க? யாரெல்லாம் எதிர்பார்க்குறீங்க? அப்ப முதல் என்ன செய்யணும்? நம்ம விசுவாசிக்கணும். ரெண்டாவது என்ன செய்யணும்? பிள்ளையா மாறணும். அதாவது விசுவாசிக்கணும், நம்பணும். இயேசுவை நம்பாம நீங்க அவருடைய பிள்ளையா மாறவே முடியாது. நான் இயேசுவை நம்புறீங்க அப்படின்னு நீங்க சொன்னீங்கன்னா அடுத்த கட்டத்துக்கு என்ன மாறணும்? பிள்ளையா மாறிடணும். எத்தனை சொல்லுங்க, நான் இயேசுவை விசுவாசிக்கிறேன், அவருடைய பிள்ளையாவும் மாற விரும்புறேன் அப்படின்னு நினைச்ச உடனே இந்த வசனத்தை வாசிப்போம். நீங்கள் என் நாமத்தினாலே,
நீங்கள் என் நாமத்தினாலே எதை கேட்பீர்களோ குமாரனில் பிதா மகிமைப்படும்படியாக அதை செய்வேன்.
அதை ஆண்டவர் செய்ய என்ன செய்வாரா? நிச்சயமா செய்வாரா. அல்லேலூயா. தொடர்ந்து வாசிங்க.
என் நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் அதை நான் செய்வேன்.
இந்த நாமம்னா என்னங்க? எந்த நாமம் அது?
இயேசு என்னும் நாமம்.
இயேசு என்ற நாமத்தினாலே நீங்கள் எதை கேட்டாலும் யார் செய்வாவா?
இயேசு செய்வார்.
பிதாவானவர் செய்வார். ஓகேங்களா? கர்த்தர் நல்லவர். இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையில நாம் தேவனை அறிகிற அறிவு இல்லாதபடி இருக்கிறபடினாலே நாமால என்ன செய்ய முடியல? ஒன்னை பெற்றுக்கொள்ள முடியல. நம்ம யார்கிட்ட இன்னைக்கு ஆண்டவர் கேட்க சொல்றாரு?
நம்முடைய அப்பாட்ட இல்லை. எந்த அப்பாட்ட? நம்மளை உருவாக்குற சிருஷ்டிச்ச ஏசப்பாட்ட கேட்க சொல்றாரு. ஓகேங்களா? இன்னைக்கு அநேகருக்கு என்ன செய்யல, கேட்க தெரியல. என் பிள்ளைங்க என்கிட்ட கேட்கறதுக்கு முன்னாடி நான் ஒரு காரியம் சொல்லுவேன். என்ன சொல்லுவேன்? நீ போய் முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணு, ஏசப்பாட்ட கேளு. ஏசப்பா உனக்கு கொடுக்க சொன்னதா டாடியால கொடுக்க முடியும். இன்னைக்கு யாரு எத்தனை பேர் அப்படி சொல்றோம்? நம்ம அப்படி சொல்றது கிடையாது. என்ன சொல்றோம்? ஏய் நீ கவலைப்படாத, வெரி குட், கர்த்தர் நல்லவர். நம்ம பிள்ளைகளுக்கு என்ன சொல்றோம்? நீ கவலைப்படாத, டாடி இருக்கு நான் பாத்துக்கிறேன், அம்மா இருக்கு நான் பாத்துக்கிறேன். அந்த நம்பிக்கை நீங்க கொடுக்காதீங்க. நீங்க கொடுக்க வேண்டிய என்ன தெரியுமா? உங்க பிள்ளைகளுக்கு உண்மையான தெய்வத்தின் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கொடுங்க. நீ கடவுள்கிட்ட போய் முத கேளு, அவர் எனக்கு கொடுத்தா தான் நான் உனக்கு கொடுக்க முடியும். அல்லேலூயா. அதனால தேவ பக்தியை பிள்ளைகளுக்கு விதைக்கணும். அடுத்த வார்த்தை வாசிங்க.
நீங்கள் என்னிடத்தில் அன்பாயிருந்தால் என் கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
11. இப்ப மூன்றாவது காரியம் என்ன செய்யணுங்க?
நான் பிதாவை
முதல் காரியம் நீங்கள் விசுவாசமா இருக்கணும். ரெண்டாவது காரியம் நீங்க என்ன செய்யணும்? பிள்ளையா இருக்கணும். மூணாவது காரியம் எப்படி இருக்கணும்?
கற்பனைகளை கை கொள்ளுங்கள்.
அன்பா இருக்கணும். அப்பதான் கற்பனை கலப்படும். ஓகேங்களா? மூணாவது எப்படி இருக்கணும்? இன்னைக்கு நம்ம பிள்ளைங்க இருக்கிறாங்க, நம்ம பிள்ளைங்க நமக்கு பிள்ளைகளா இருக்கிறாங்களே தவிர அன்பா இருக்கிறாங்களா? அன்பா இல்லை. ஆமா, ஏன் நீங்க அன்பா இருந்தா கொடுப்பீங்களா? இல்லைன்னா கொடுக்க மாட்டீங்களா? நான் உங்க பிள்ளை தானே, நீங்க கொடுத்தா ஆகணும்னு சொல்லி அதிகாரத்தோட கேட்கிறாங்க. அன்பு இல்லாம நம்ம அதிகாரத்தினால ஒன்னையும் சாதிக்க முடியாது. சரிங்களா? ஆண்டவராக இயேசு நம்ம இடத்துல எப்படி எதிர்பார்க்கிறாரு? முதலாவது அவர் நம்முடன் எதிர்பார்க்கிறாரு, ரெண்டாவது அவருடைய பிள்ளையா இருக்கணும் எதிர்பார்க்கிறாரு, மூணாவது எப்படி இருக்க எதிர்பார்க்கிறாரு? அன்பா இருக்கணும் எதிர்பார்க்கிறாரு. ஆனா நம்ம பிள்ளைங்க நம்ம எப்படி கேட்கிறாங்க? டாடி ப்ளீஸ் எனக்கு இதை வாங்கி கொடுங்க அப்படி கேட்கல. ஏன் நீங்க வாங்கி கொடுக்க மாட்டீங்களா? கொடுத்தா இதுவா, அதுக்கு மட்டும் கொடுக்குறீங்க, இதுக்கு மட்டும் கொடுக்குறீங்கன்னு சொல்லி நம்ம குற்றப்படுத்துறோம். ஆண்டவர் நம்ம எப்படி கேட்கணும் விரும்புறாரு ஆண்டவர்? சொல்லுங்க, அப்பாட்ட கேளுங்க கொஞ்சம். அப்பா எனக்கு வாங்கி கொடுங்க டாடி. அந்த அன்பு அவர்கள் இருதயத்தை கரைய பண்ணும். அந்த அன்பு நமக்கு இயலாததை கூட பெற்றுக்கொள்ள கொடுக்கும். என் பிள்ளை எம்மளை வச்சிருக்கிற அன்புக்கு என்ன வேணா செய்யலாம். இன்னைக்கு பெற்றார் பிள்ளைகளுக்காக வாழ்றாங்க. சொல்லுங்க, உங்க பிள்ளைகள்ட்ட யாரா கேட்க சொல்லுங்களேன், அன்பா கேட்க சொல்லுங்களேன், டாடி அம்மா எனக்கு வாங்கி கொடுங்க சொல்லி அந்த அன்பை விதைக்கணும். இந்த அன்பு முதலாவது ஆண்டவர் யார்கிட்ட எதிர்பார்க்கிறாரு? நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இன்றைக்கு சொல்லுங்க, மூன்று காரியத்தை இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கற்றுக் கொடுத்திருக்காரு. முதல் காரியம் என்னது? இயேசுவை நான் நம்புறேன். சொல்லுங்க.
இயேசுவை நான் நம்புகிறேன்.
ரெண்டாவது, இயேசுவோட பிள்ளையா நான் மாறிட்டேன்.
இயேசுவோட பிள்ளையா நான் மாறிட்டேன்.
மூணாவது, இயேசு மேல நான் அன்பா இருக்கிறேன்.
இயேசு மேல அன்பா இருக்கேன்.
இது மூணு எனக்குள்ள இருந்துச்சா, என்னுள்ள இருந்து என்ன செய்யுமா? என் பிள்ளைக்கு ஆட்டோமேட்டிக்கா போயிடும்.
ஆமென்.
இப்ப நான் சென்ட் அடிச்சேன்னா அந்த சென்ட்டை கொண்டு போய், அந்த சென்ட் வாடகை நான் யாருக்கிட்டையும் கொண்டு போய் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்?
சுத்தி இருக்கிற எல்லாரும்
அது என்கிட்ட இருந்து எல்லாருக்கிட்டும் போயிடும். சில நேரம் அது வாடையா இருக்கும், சில நேரம் துர்வாடையா இருக்கும். சரிங்களா? அப்போ உங்களுடைய இருதயத்தின் நினைவை பொறுத்து நீங்க இதை இயேசுவுக்கு முன்பாக செய்யும் போது இயேசுவானவர் உங்களுக்கு முன்பாக உங்க பிள்ளைகளுக்கு கொண்டு போவார். ஓகேங்களா? நாம விதைக்காம எப்பொழுதும் பெற்றுக்கொள்ளக்கூடாது. இன்னைக்கு அநேகர் என்ன செய்றாங்க? என் மேல நீங்க அன்பா இருங்க, என் மேல அன்பா இருங்கன்னு. அப்ப நீங்க அன்பா இருக்கணும், முத யார்கிட்ட அந்த அன்பு இருக்கணுமா?
நம்ம கிட்ட அந்த அன்பு இருக்கா? நம்ம அன்பா இருக்கிறோமா? நாம அன்பா இருப்போம். நம்ம இடத்துல அன்பை கேட்டிருக்கோம். ஓகேங்களா? யாவரும் எழுந்திருப்போம். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு அநேக காரியங்கள் இதில் இருக்கு. ஆனால் நேரம் குறைவா இருக்கனால இன்றைக்கு இதை குறித்து போதுமானது. சரிங்களா? இன்றைக்கு ஆண்டவர்.